வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 36 மற்றும் 37ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 36. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றில்லேன் அம்புயாதனத்து அம்பிகையே. விளக்கம்: அபிராமி தாயே, செல்வமும் நீயே, அதனால் விளையும் இன்பமும் நீயே, அந்த இன்பங்களை அனுபவிக்கும் போது ஏற்படும் மயக்கமும் நீயே, அம்மயக்கத்திலிருந்து விடுபடும் வண்ணம் ஏற்படும் தெளிவும் நீயே. மனத்தில் வஞ்சத்து இருள் கொண்டு இருந்த என்னிடம் அந்த இருள் நீங்கி ஒளி வெம்மையாய் திகழும்படி செய்த உனது அருளையும் அருளின் பெருமையையும் சொல்லி முடியாது. இவ்வந்தாதியை கூறிவர முற்பிறவி வினைகள் நீங்கும். அந்தாதி 37. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டுத் திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. விளக்கம்: என் அபிராமி அன்னையே, நின் அருட்கரங்களில் அணிவது இனிய கரும்பும் மலர்கொத்துமாகும். தாமரை மலர் போன்ற மேனியில் அணிந்து கொள்வது வெண்மையான நன்முத்து மாலைகளாகும். கொடிய பாம்பின் படம் போல் உள்ள அல்குலை கொண்ட இடையில் அணிவது பலவித நவமணிகளால் செய்யப்பட்ட மேகலையும் பட்டும் ஆகும். அனைத்து செல்வங்களுக்கும் தலைவனாகிய சிவபெருமான் 8 திசைகளையும் ஆடைகளாக கொண்டுள்ளார். அப்படிப்பட்ட எம்பெருமானின் இடபாகத்தில் சேர்ந்தவளே, உன்னை வணங்குகிறேன். இவ்வந்தாதியை கூறிவர நவமணிகளும் கிடைக்கப்பெறும்.